நவ கிரகங்கள் இப்போ உடம்புல எல்லா பார்ட்டும் ஒவ்வொரு கிரகங்களும் ஆளுது. முகத்தை வந்து 9 கிரகங்கள் ஆளுதுன்னா அந்த முகத்தை மட்டும்தான் 9 கிரகங்கள் ஆளுது. பார்த்தோன்னா சொல்லிடலாம்.
இப்போ நீங்க முகத்த வச்சே பலன்லாம் இவ்வளவு சொன்னீங்கல்ல. இப்ப என்ன என் முகத்த பார்க்கும்போது என்ன தோணுது மேம்?
உங்க முகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து தாடி வச்சாலே லவ் ஃபெயிலியர்மோ. இந்த காலத்தில் எல்லாருமே தாடி தான். பார்த்தீங்கன்னா உறவுகளை ஏங்கிய நிலையே இருக்காங்க இந்த காலத்து ஆண்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடி ஜோதிடர் திருமதி ஜெயந்தி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
இப்போ என்ன ஒரு கேள்வி அப்படின்னா மேம், சில பேருடைய முகத்தை பார்க்கும்போதே ரொம்ப லட்சணமா இருக்கு பொண்ணு, நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில பேரோட முகத்தை பார்த்தா ஐயோ திமிரு பிடிச்ச பொண்ணுப்பா வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஒருத்தருடைய முகத்தை பார்த்து அவங்களுடைய குணாதிசயங்களை கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தருடைய முகம் வந்து நம்மளை அடையாளப்படுத்துறது நம்ம முகம்தான். அந்த முகம் வந்து அதுதான் சந்திரனுடைய காரகத்துவம் முழுமையாக இருக்கும் அப்படிம்பாங்க. அப்பங்கும்போது அந்த முகத்தை வச்சு அவங்க ஆட்டிடியூடை நம்ம எளிதாக சொல்லலாம். சில பேர்கிட்ட பேசும்போது இவங்ககிட்ட பேசுகிறத கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது அவங்க முகம்தான் சொல்லும். ஏன்னா நவ கிரகங்களும் நம்மளுடைய முகத்தில் உட்கார்ந்துருக்கும்பாங்க. நவ கிரகங்கள் இப்போ உடம்புல எல்லா பார்ட்டும் ஒவ்வொரு கிரகங்களும் ஆளுது. முகத்தை வந்து 9 கிரகங்கள் ஆளுதுன்னா அந்த முகத்தை மட்டும்தான் 9 கிரகங்கள் ஆளுது. பார்த்தோன்னா சொல்லிடலாம். மூக்கு வந்து நம்மளுடைய குரு காரகத்துவம், கண்ணு வந்து வலது கண் வந்து சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றி வந்து புதனுடைய காரகத்துவம், கன்னம் வந்து சுக்கிரன் காரகத்துவம், வாய் உதடு அது வந்து ராகு காரகத்துவம், தாடை இது வந்து சனி காரகத்துவம், முடி அந்த முகத்தில் வர்ற முடி ஃபுல்லாக கேது காரகத்துவம். இப்படி நம்ம முகத்தை வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? முகத்தை வந்து ஃபுல்லாகவே இந்த நவ கிரகங்களுக்கும் செவ்வாய் வந்து பல்லு அண்ட் ஐப்ரோ இதெல்லாம் குறிப்பது. இப்போ இதை வைத்து தான் ஒருத்தர் குணநலங்கள் சொல்லலாம். அவங்க ஜாதக அமைப்பில் இப்படிலாம் இருக்குது அப்படிங்களாம். இப்போ நான் ஒரு ஆளை பார்க்கும்போது அவங்க மூக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக கத்தி போல் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஷார்ப்பாக கத்தி போல் அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்ககிட்ட நம்ம கவனமாக பேசணும். இவங்களுக்கு மனிதாபிமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இவங்களுக்கு கோவத்தின் எக்ஸ்ட்ரீம், எந்த எக்ஸ்ட்ரீம்னாலும் போவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்பாக இருக்கிற மூக்கு உள்ளவங்ககிட்ட ஒன்லி பிஸ்னஸ் மட்டும் பேசிட்டு ரொம்ப டீப்பாக அவங்க கூட காண்டாக்டை வச்சுக்கக்கூடாது.
பர்சனலா வச்சுக்கக்கூடாது. ம்.
ஏன்னா அது வந்து அவங்களுக்கு எந்த முரட்டு குணம் எப்போ வருதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால அந்த இடத்த நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் பார்த்தீங்கன்னா கண், சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கண்கள் யாருக்கு அழகாக இருக்கிறதோ அவங்க கண்டிப்பாக ரிஷபராசி சம்மந்தப்பட்டவங்க. இவங்க வந்து கண் அழகாக இருக்க கண்ணால் பேசக்கூடியவர்கள், கலைநயம் முக்கியவர்கள்.
ம்.
கலைநயம் முக்கியவர்கள் வந்து என்னன்னா கண்ணால் பேசக்கூடியவர்கள் வந்து என்னன்னா இவங்க வந்து ஈஸியாக எல்லாரையும் மயக்கி ஏமாத்துற தன்மை, அவ்வளோதான்.
மயக்கிடுவாங்க.
இது ஏமாத்துற இரட்டைத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அவங்களுக்கு ரெண்டு தன்மையான விஷயங்கள் ஒரு செயல்பாடுகளாக இருக்கும். அதனால் அவங்களுடைய உண்மையான முழு முகம் வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி அவங்ககிட்ட பழகணும். அது வரைக்கும் அவங்ககிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டு இருங்க, ஆனால் முழுமையாக நம்பாதீங்க அவங்ககிட்ட.
ம்.
அது வந்து அந்த கண்ணு வந்து பேசும். அந்த கண்ணு ரொம்ப அட்ராக்டாக இருக்கவங்களுக்கு நிறைய இது கலைகள் வந்து தெரியும். ஒன்று பரதநாட்டியம், இல்லாட்ட கவிதை, இல்லாட்ட ஏதாச்சும் ஒரு கலைகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். கண்ணை அழகாக வைத்திருப்பவர்கள். கன்னம், இந்த கன்னம் வந்து நம்ம சுக்கிரனுடைய இது அழகை குறிப்பதும் அந்த கன்னம் தான். இந்த கன்னம் வந்து யாருக்கு ரொம்ப பபுள்ஸாக ரொம்ப பளபளன்னு இருக்குதோ அவங்களுக்கு நல்லா குண்டா ஆப்பிள் கன்னம் மாதிரி நல்லா குண்டா அந்த கன்னம் வந்து அவங்க முகத்தையே வட்டமாக்கி வைக்கும். அவங்க வந்து என்னென்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிக செலவாளியாக இருப்பாங்க. நல்ல ஊர் சுற்றுறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தன்மையில் இருக்கும். உதடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிய உதடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப குண்டாக இருந்தால் ஃபுட்டு உணவு விரும்பியாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப மெல்லிசாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் தன்னுள் அடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தன்மையாக இருக்கும் அப்படிங்கிற. நெற்றி நல்ல அகலமான நெற்றியாக இருந்தாலும் அதீத புத்திசாலி. யாரை எப்படி எந்த இடத்துல ஸ்கெட்ச் போட்டால் தூக்கலாங்கிறது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ஓ!
அதனால அவங்க அதை முடியை நிறைய முன்னால் போட்டிங்கன்னா ரொமான்டிக் ஃபீலிங் அதிகமாகும். நெற்றியை மறைத்து முடியிலேயே கையை வச்சு விளாண்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப ரொமான்டிக் ஃபீலிங் அதிகமாக இருக்கும். முடி நல்ல கொத்து மீசை யாருக்கு இருக்குதோ அந்த ஆண்களை நம்பவே கூடாது. காதல் மன்னனாக இருப்பார்கள். அவங்கக்கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் கரெக்டாக, பெண்கள் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். எது நான் அப்படி இல்லைன்னு சொன்னால் கூட ஆட்டோமேட்டிக்காக பெண் வந்து விழுந்துருவா அவங்கக்கிட்ட. அதனால நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அந்த கொத்து மீசை உள்ளவங்க கிட்ட இருக்கிறது அப்படிங்கிறது. இந்த மாதிரி நம்ம உடல் முகத்தை வைத்து, ஒருத்தர் முகத்தை வச்சு அழகாக சொல்லலாம். இந்த இப்போ நம்ம பார்க்க வர்றாங்க, பல்லு வந்து ரொம்ப உள்ளுக்கு தள்ளி ரொம்ப குட்டி குட்டி பல்லாக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து கோபத்தின் அளவு ரொம்ப குறையும். ரத்தம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப இதாக எஃபெக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற அர்த்தம்.
ம்.
அதேமாதிரி பல்லு ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப இதாக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து எல்லாத்தையுமே ஆசைப்படுவார்கள். தனக்கு தேவையானதை ஆசைப்பட்டு எல்லாத்தையும் வாங்கிக்குவாங்க. நிதானமான ஆசையாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும். பல்லு பெருசாகி வெளியில் தெரிகிற மாதிரி அப்படி இருக்கிறவங்க வந்து இவங்க வந்து கணவன் மனைவி உறவுகளுக்குள் கொஞ்சம் பிளவுகள் ஏற்படும்.
கடன் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும். பள்ளியால் பிரச்சனைனா கடன் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் பல்லு எப்படியோ அதே போல் ஐப்ரோ, இந்த ரெண்டுமே உல்டாவாக இருந்துச்சுன்னா பல்லு நல்லா இருக்கும், ஐப்ரோ நல்லா இல்லாமல் இருக்கும். இல்லாட்டா ஐப்ரோ நல்லா இல்லாமல் இருக்கும், பல்லு நல்லா இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க.
ஓ!
கணவன் மனைவி உறவு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும். ஆனால் இந்த ரெண்டுமே அனுகூலமாக ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இவங்க உறவு நிலையில் இதாகும், ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும். அதனால நீ அவங்க வழிபட வேண்டியது முருகர் வழிபாடை இறுக்கமாக பற்றி வழிபட்டு தமிழுக்கு தொண்டாற்றினால் சிறப்பாக மாறிவிடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்க முகத்த வச்சே பலன்லாம் இவ்வளவு சொன்னீங்கல்ல. இப்ப என்ன என் முகத்த பார்க்கும்பொழுது என்ன தோணுது மேம்?
உங்கள் முகத்தை பார்க்கும்போது உங்கள் முகம் வந்து நல்லா வட்ட ஃபேஸாக எனக்கு தோணுது. வட்ட ஃபேஸ் நல்ல கன்னம் இதாக இருக்கிறதுனால நான் இதை வந்து சொல்லிட்டேன். இந்த கன்னம் கொழு கொழுன்னு வட்ட ஃபேஸாக இருக்கிறதுனாலே சுக்கிர சந்திர சேர்க்கை அப்படிங்கிறது. பொதுவாக நீங்கள் ரிஷபராசி சார்ந்தவர்களாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டா ரிஷபராசியில் ஏதாச்சும் உங்கள் சுக்கிரன் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொழு கொழு கன்னம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மன சஞ்சலம் அதிகமாக இருக்கும். எதை எடுத்தாலும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க முடியாமல் குழம்புவீங்க.
ம்.
மனசஞ்சலம் அதிகமாக இருக்கும். அதிக பண செலவாளியாக இருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது சுக்கிர சந்திரன் வந்து பெண்கள் வந்து செட் ஆகாது இவங்களுக்கு. ஆனால் பெண்களோட உறவு வந்து எந்த பெண்ணுமே அம்மாவிலேருந்து ஆரம்பித்து யாருமே உங்களுக்கு நல்லா பெண்கள் வந்து உறவுகள் சரியாக அமையாது அப்படிங்கிறது அர்த்தம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் கண்ணும் ரொம்ப அழகாக பேசுது. அதனால் உங்கள் கண்ணு அழகாக பேசுனால உங்களுக்கு இரட்டைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. நான் நோட் பண்ணதில் கண்ணு, முகம் வட்டம் இதை விட உங்கள் உதடு வந்து எனக்கு வந்து கீழ் உதடு கொஞ்சம் பெருசாகவும் மேல் உதடு சிறிதாகவும் இருப்பதினால் உங்களுக்கு வந்து இந்த உணவு விரும்பிகளாக இருப்பீங்க அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
இது வந்து உங்களை
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்ம. நீங்க என்னெல்லாம் சொன்னீங்களோ அதுதான் நானு.
<laughs> இதுதான் இந்த தன்மை இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சர், ரொம்ப இலகிய மனசு. அதனால இலகிய ஈஸியாக இழந்துருவீங்க.
எல்லாரும் ஏமாத்திடுறாங்க மேம்.
ஏமாந்துறாங்க. அதுதான் இங்கே ப்ராப்ளம். அது வந்து இந்த ஃபேஸுக்கு வந்து இது ஏன்னா பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுதான் இந்த கரடு முரடாக இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனால் அது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஈரம் வரும். ஆனால் உங்ககிட்ட வந்து வெளியில் பார்க்கும் போதே பிஞ்சு முகம் மாதிரி தெரியுது இல்லையா, சாஃப்டாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து உங்களை நோக்கடிச்சிட்டு எமோஷ்னல் டச் கொடுத்து கொடுத்துட்டு ஓடுறதுக்கு எளிதாக இருக்கிற ஆளுங்க.
ஐயோ! அப்படியே சொல்றீங்க. லைக் நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன்.
<laughs>
அது எப்படி ஒரு முகத்த வச்சு கண்டுபிடிக்க முடியும்னு. இதுக்கு முன்னாடி நமக்கு எந்த பழக்கமுமே கிடையாது. இப்ப தான் ஜஸ்ட் பேசிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆனா ஃபேஸ பார்த்தே எல்லாத்தையுமே அப்படியே சொல்றீங்க.
ஆமா, ஆமா. அதுதான் ரொம்ப எளிமையானது இந்த முகம். நம்ம பேச இப்போ ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா, என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்கன்னா, அவங்க வந்து இப்படி கன்னத்துல கை வச்சு இப்படி பார்த்துட்டாங்கன்னா, இவங்க காதல் விவகாரம் சார்ந்த விஷயத்த பேச வராங்க. அப்படி பேசும்போது இப்படி மூக்க இப்படி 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 பேசிட்டாங்கன்னா, அவங்க எதையுமே நம்பலை என்ன பேசுறத ஏதோ பொய் சொல்கிற மாதிரி, இல்லாட்டி ஏன்ட்ட அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறத அர்த்தம். இப்படி தாடையில் கை வச்சுட்டாங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா, ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்குவேன். இப்படி கழுத்தில் கை வச்சுட்டாங்கன்னா அவங்க வந்து உறவு பாலத்தை வந்து எப்படி தொடங்கலாம், இவங்க கூட ரிலேஷன்ஷிப்பை வந்து உறவு பாலத்தை தொடங்கலாம் அப்படிங்கிறது. இல்லை எனக்கு ஜாதகம் பார்க்கறோம்னா உறவு பாலத்தை பற்றிய சிந்தனைகள், ஒரு கான்டாக்ட், அதாவது ரொம்ப காதலோ ஏதோ ஒரு உறவை வந்து அவங்க வந்து ரொம்ப கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
ம்.
இப்படி நம்ம வந்து அவங்க கையை வைத்து, சில பேர் தலையை தலையை இது பண்ணாங்கன்னா தன்னை அழகாக காமிக்கிறதும் தன்னை நிறைய பேர் விரும்பணும்னு ஆசைப்படுறதும் அவங்களுடைய முக்கியத்துவ பங்காக இருக்கும் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். இந்த கை வந்து எந்த மொழி பேசுகிறதோ, முகத்தில் எந்த கிரகத்தை தொடுகிறதோ அந்த கிரகத்துடைய ஆக்டிவிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் உள்ளுக்கு நுழையிற நேரத்தில் இல்லாட்டா யாரையாச்சும் உங்ககிட்ட பேசும்போது அவங்க இப்படி பேசுனாங்கனாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
இந்த மாதிரி கை எப்படி வச்சுருக்காங்க அப்படி வச்சுருக்காங்கன்னா, அப்போ நம்ம வந்து இப்போ கன்னத்தில் இப்படி கை வச்சுட்டு இருந்தாங்கன்னா இது வந்து கன்னம் வந்து சுக்கிரன், அப்போ வந்து நம்மளுக்கு ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் எஃபெக்ட் ஆகுது. அதனால தான் எல்லாரும் சொல்லுவாங்க கன்னத்தில் கை வைக்காத, கவுந்து போச்சு கன்னத்தில்.
ஆமா, கப்பலா கவுந்துருச்சு கன்னத்துல வைக்கிற.
ஏன்னா சுக்கிரன் வந்த இடத்துல இங்கே புதன் கை, அப்போ சுக்கிரன் புதன் சேர்க்கை. புதன் இருக்கும் இடத்துல சுக்கிரன் வீக்காகும்.
ம்.
சுக்கிரன்னா லட்சுமி கடாட்சம், அதாவது கன்னிராசியில் புதன் உச்சம், மூல திரிகோண வீடு, அங்கே சுக்கிரன் நீச்சம். அப்போ நீங்கள் கன்னத்தில் ஒன்று இது வேஸ்ட் ஆகும், பணம் சார்ந்த விஷயம். இல்லாட்டா கன்னத்தில் கை வச்சிங்கன்னா சுக்கிரன் பலமாகி புதன் நீச்சமாகும். அப்போ முட்டாள்தனமான ஏதாச்சும் முடிவு எடுக்க போகிறோம். இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
அதனால தான் ஒய்யாமல் இப்படி கன்னத்தில் கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறது. வாயில் கை வைத்தால் பொய் பேச ரெடியாக இருக்கீங்க அப்படிங்கிறத அர்த்தம். இது வந்து ராகு, இது புதன்.
ஆ.
புதன் ராகு பொய் பேசுகிறாங்க, நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்பங்கும்போது அந்த வாயில் கை வைப்பதே நம்ம மற்றவங்ககிட்ட பேசும்போது வாயில் இப்படி கை வச்சுட்டு இருந்தால் நடிக்கிறாங்க, நம்மகிட்ட ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம், நம்மகிட்ட நல்ல நட்பு கிடைக்காது.
ம்.
இந்த வாயில் கை வச்சு யாராச்சும் பேசுனாங்கன்னா அவங்ககிட்ட நல்ல நட்பு நம்மளுக்கு எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற அர்த்தம். இந்த மூக்கில் கை வைக்கிறது வந்து ஆழ்ந்த சிந்தனையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத அர்த்தம். இவங்க நம்மளை பற்றி ரொம்ப யோசிக்கிறாங்க, ரொம்ப திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு காட்டுறதாக இருக்கும். அதனால நம்ம கை வந்து எந்த இடத்தை முகத்தை தொடுகிறதோ அந்த இடம் நம்ம வந்து செயலாற்றுகிறது. ரொம்ப ரேராக தான் கண்ணில் கை வச்சுக்கிட்டே இருக்கிறது. அது வந்து நம்மளோட பதவி உயர்வு.
ம்.
வலது கண்ணுனா பதவி உயர்வை பற்றி பேசுவது, இடது கண்ணுனா உறவு பாலத்தை பற்றி பேசுவது, அம்மா உறவு, அக்கா தங்கச்சி உறவுகளை பற்றி பேசுவதாக இருக்கும் அப்படிங்கிறது. தலை சார்ந்த இப்படி நெற்றியில் கை வைத்தால் இடம் சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இடத்துல ஏதாச்சும் பிரச்சனையா இல்லையான்னு கேட்பதற்காக அந்த தலையில கை வைக்கிறது. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் அழுத்தத்தில் இருக்கும் போதும் அந்த இடம் பொருள் அந்த மாதிரி சார்ந்த விஷயத்தை ரொம்ப அழுத்தம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது.
ம்.
அதனால தான் அதாவது தலை வந்து புதன், கையும் புதன். அப்போ ரெண்டு புதன் புதன் சேர்க்கறதுனால நம்ம ஆறாம் பாவத்தை வச்சு விஷயங்கள் தான். வயிறு சார்ந்த பிரச்சனை, கடன் சார்ந்த பிரச்சனை, மறைமுக எதிரி தொல்லை, சிந்தனைகள் இன்னும் ஆழமாக சிந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதெல்லாமே நம்ம வந்து கையும் முகமும் பேசும் மொழிகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இப்போ சில பேர் பேசும்போது இப்படி நகத்தை பிச்சுக்கிட்டே இல்லை நகம் கடிச்சுக்கிட்டே கூட பேசுவாங்கல்ல,
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்க மண்டையில ஏதாச்சும் ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஈஸியாக நோய் வரும். இந்த நகத்தை யார் பிச்சு எடுக்கிறாங்களோ அவங்க நோயாளிகளாக மாறப்போகிறார்கள் அப்படிங்கிறதா அர்த்தம். ஏன்னா அவங்களுக்கு தன்மேல் நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்குது. யார் வந்து இந்த நகத்தை பிச்சுக்கிட்டே பேசுறது, நகத்தை இது பண்றதெல்லாம் நம்பிக்கை இல்லாத தன்மை, தன்னை யாரோ இது பண்றாங்க மாத்துற மாதிரி.
ஏமாத்துறது போல.
அது மாதிரி அவங்களுக்கும் முதல்ல நம்பணும் இல்லையா? அந்த நம்பிக்கை இல்லாதது ஓவர் சிந்தனை. இந்த இப்போ பாஸ்ட் டென்ஸ் ப்ரெசன்ட் டென்ஸை பற்றி சிந்தனையே அவங்களுக்கு இருக்காது.
ம்.
ஃப்யூச்சர் நான் இப்படி அப்படி எப்படி இப்படி இப்படி என்ன ஆகும்னு சொல்லிட்டு அதுலேயே அவங்க வந்து ஃபுல்லாகவே அவங்க வந்து பொதுவாக அந்த நகத்தை பிக்கிறவங்க வந்து உறவுகள் கூட அவ்வளோ ஒட்ட மாட்டாங்க.
ம்.
ஒற்ற தனியாக தன் உலகத்தில் வாழ்வாங்க, தனக்குன்னு ஒரு உலகத்தை வச்சு உட்கார்ந்துருப்பாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் நகத்தை பிக்கிறவர்கள் நோயாளியாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறது.
இப்போ முகத்துல இருக்க எல்லாத்த பத்தியும் பேசிட்டீங்க, மீசையை பத்தி கூட சொல்லிட்டீங்க. சில பேருக்கு தாடி நிறைய இருக்கும்ல, தாடி வச்சிருக்கவங்க எந்த மாதிரி இருப்பாங்க?
தாடி வச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து தாடி வச்சாலே லவ் ஃபெயிலியர்மோ.
ம்.
இந்த காலத்தில் எல்லாருமே தாடி தான். பார்த்தீங்கன்னா உறவுகளை ஏங்கிய நிலையே இருக்காங்க இந்த காலத்து ஆண்கள். அந்த காலத்துல ஆண்களுக்கு வந்து உறவு நிலை ஏக்கமே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு உறவு இல்லை, பல உறவுகளை வச்சிருப்பாங்க. இந்த காலத்து ஆண்கள் ஒரு உறவை தக்க வைப்பதற்கு அவங்க போராடுறாங்க. அதனால அந்த ஒரு உறவுக்காக அவங்க வந்து உறவை ஏங்கிய நிலையில் இருக்கிற மாதிரி அர்த்தம். தாடி வச்சிருந்தால் நம்ம வந்து தாடியில கை அதிகமா போச்சுன்னா சனிக்கேது சேர்க்கை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். யாருக்கும் எந்த செயலும் செய்ய மாட்டேன், என் இஷ்டம் அப்படி தான் செய்வேன், நான் இப்படி தான் வாழ்வேன், இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க வரையறை இல்லாமல் அவங்க வாழ்க்கைய எடுத்துக்குவாங்க. ஒரு நான் என்னுடைய வேலையை நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் செய்வேன் அப்படிங்கிறது. அந்த காலத்துல வந்து அந்த நல்ல ஃபுல் சேவ் பண்ண ஒரு ஆண்கிட்ட போய் ஒரு அப்பா அம்மா பேசினாங்கன்னா அவங்க பேச்சுக்கு அவங்க கட்டுப்படுவாங்க.
ம்.
இப்போ உள்ள ஆண்கள்கிட்ட வந்து ஒரு அப்பா அம்மா பேசினா அதெல்லாம் உனக்கு தெரியாதுப்பா, இப்போ உள்ள ட்ரெண்ட் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதில் முடிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா தாடி, அது வந்து சிம்பிள் வந்து தாடி தான் கொடுக்கும்.
ம்.
அதனால தன் செயலை தான் மற்றவங்க நிர்ணயிக்க கூடாது, நான் தான் நிர்ணயம் பண்ணுவேன், அது ஃபெயிலியர்னாலும் என் நிர்ணயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தாடிக்கு வந்து அவங்க வந்து அவ்வளோ. அதனால தாடி வைக்கக்கூடாது ஆண்கள். அந்த காலத்தில் வந்து கரெக்டான டிசிப்ளினில் காலை எழுந்து சேவ் பண்ணுறதும் அந்த அந்த இதுவே நல்லா அவங்க முகம் வந்து அப்படி பிரைட்டாக காமிச்சுக்குவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய சுக்கிரன் வந்து அழகாக ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து இந்த சுக்கிரன்கிற அவங்க கண்ணத்தை நம்ம பார்க்க முடியாது. பார்க்க முடியாதப்போ அப்போ பெண்ணினுடைய தன்மையை அவங்க அனுபவிக்கவே முடியாத அளவுக்கு இருக்காங்க. இதுதான் இந்த தாடியுடையது. இது மட்டும் இல்லாமல் தாடியில் கை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சனிக்கேது வேலையில்லா திண்டாட்டம், வேலையை அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இல்லாட்டா ரொம்ப அலங்காரம் பண்ணி பிற சில பேர் தாடி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப யூனிக்கான பர்சனாக இருப்பாங்க. ஏதாச்சும் முக்கியமான பொறுப்புகள் இவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தன்மையில் இருக்கும் அந்த தாடி. அதனால பொதுவாக அந்த சனி கேது சேர்க்கை இருந்தால் அந்த தாடி இருக்கும்.
இந்த ஒரு டாபிக்ன்றது எனக்கு மட்டும் இல்லை, நேயர்களுக்குமே ரொம்ப புதுசாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கன்னத்தில் கை வைக்கிறது, இங்கே கை வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு கூட ஒருத்தர் எப்படின்றத கணிக்க முடியும் அப்படின்னு சொன்னது ரொம்பவே புதுசாக இருந்தது மேம். நன்றி.
நன்றிம்மா.